ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ஆகாஷ் மண்டையில் பட்டான்னு அடிச்சு இந்த முரளி என்ன பண்ணுறாங்க, கடத்திட்டு போயிடுறாங்க. ஆகாஷ் அணுவை வர சொல்லியிருக்காங்க ஒரு இடத்துக்கு, நீங்கள் வாங்க உங்ககிட்ட முக்கியமானது பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வர்றாங்க. அங்கே பார்த்து இப்படி இந்த ஒரு வேலையை பண்ணிடுறாங்க முரளி. அதே மாதிரி வர்றாங்க அணுவையும் ஸ்ப்ரே அடித்து ஒரு இடத்துல கொண்டு போய் குடோன் மாதிரி இருக்குது, அங்கே கொண்டு போய் அடைச்சி போட்டுடுறாங்க. பார்த்தீங்கன்னா மயக்கம் தெளிஞ்சிருது. அப்படியே ஆகாஷ் தான் கண்ணு முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கையை கஷ்டப்பட்டு அவுத்துட்டு அணுவையும் கையை அப்படியே அவுத்து விட்றாங்க. அனு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அனு அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் கண்ணை முழிச்சிட்டு யாரோ நம்மளை கொண்டாந்து அடிச்சிங்க கட்டி போட்டாங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாங்க. என்னையும் தாங்க இந்த மாதிரி யாரோ வந்து முகத்தில் ஸ்ப்ரே அடித்தாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ தான் இங்கே கண்ணு முழிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்ம போகிறது, இங்கே அடைஞ்சு கிடக்குறோமே அப்படின்னு இங்கே பரிதவிச்சு போயிருக்கிறாங்க. இங்கே முரளி என்ன பண்ணுறாங்க, இவர் ஒரு என்ன பண்ணுறதுனே தெரியல. எவ்வளோ ஒரு அழகான அன்பான மனைவி குடும்பம் இருக்குது, அதை விட்டுட்டு அல்பத்தனமாக இங்கே வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அபி ஒரு பொண்ணுக்காண்டி இப்படி ஒரு குடும்பத்தை சீரழிக்கிறாங்க, ஒரு உண்மையான காதலை வர பிரிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, ஊருக்குள்ளே ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, ஆகாசும் அணுவும் சண்டை போடுற மாதிரி சாதாரணமாக பேசிக்கிட்டு தான் நிற்கிறாங்க. அதையே சண்டை போடுறது மாதிரி பொருளை கிளப்பி விட்டார் இல்லையா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அணுவை காணோம் அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கையிலே இங்கே வந்து ஒரு அம்மா விட்டு போய் சொல்லிடுறாங்க, உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்களே அவங்க அடித்து கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி விடுற மாதிரி சொல்லி விட்டுறாங்க. அவங்க எல்லாரும் அலறி அடிச்சு ஐயோ எங்கே போனாங்கன்னு தெரியலையே அப்படிங்கல இவர் என்ன பண்ணுறாரு, கர்ச்சிப்பை முகத்தால் மூடிக்கிறாங்க முரளி. அதுக்கப்புறம் எல்லாத்துட்டையும் ஊர் ஆளுகிட்ட பூரா புரளியை கிளப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் வாங்க இங்கே ஒரு இடத்துல உங்கள் வீட்டு பசங்க யாரோ கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா, யாரோ தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் அலறி அடித்து ஊர் மக்கள் 50 பேர் அங்கே வர்றாங்க. பார்த்தீங்கன்னா அணுவும் ஆகாசும் வெளில வர்றாங்க. ஏண்டா இப்படி பண்ணிட்டீரா, இப்படி நல்லவையும் உங்களை நினச்சமே, என் பொண்ணையும் இப்படி கடத்திட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு செம்மையாக கத்துறாங்க அபி அப்பாவும் எல்லாருமே. இந்த மாதிரி ஒரு பசங்களை எதுக்குங்க இங்கே விட்டு வச்சிருக்கீங்க, ஏன் உங்கள் பக்கத்து வீட்டில் வச்சு வச்சிருக்கீங்க, முதல்ல இவங்க ரெண்டு பேரும் அடித்து துரத்துங்க, இந்த ஊரில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. முரளியும் அப்படியே வேக வேகமாக பேசுகிறாங்க. அப்படி கர்ச்சி மூடி இருக்கிறதுனால மேலே கண்ணு மூஞ்சி உருவம் தெரியாதா, இருந்தாலும் சொல்கிறாங்க, எங்கள் ஊர் பொண்ணுங்க வந்து எங்கள் ஊருக்கே வந்து எங்கள் ஊர் பொண்ணை கடத்துவியாடா, இவங்களை சும்மா விடாதீங்க, அடித்து தோலை உரிங்க, ஊரை விட்டு விரட்டுங்க அப்படி இப்படின்னு அப்படியே பொருளை கிளப்புறாரு முரளி. அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியோ இந்த ரெண்டு சனியங்கள் ஒளிஞ்சா நமக்கு நிம்மதி அப்படிங்கிறாங்க. அவங்களோட திட்டமே தானே. ஆனால் அபி இருந்துட்டு ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகம் சொல்கிறாங்க, இல்லைங்க அப்படிலாம் இருக்காது அப்படிங்கிறாங்க. என்ன நினைக்கிறீங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் எங்களுக்கும் ஆகாது தான், ஆனாலும் இந்த மாதிரி ஒரு மட்டமான ஒரு கீழ்த்தரமான செயலை செய்கிறதுக்கு இந்த குட்டி பாசால முடியாது, அவர் ரொம்ப நல்லவர், இது யாரோ செஞ்சுருக்காங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருந்தாங்க முரளி, இதுதான் சறுக்கு அப்படின்ட்டு எப்படியாவது இவங்களை துரத்திலான்னு நினச்சாங்க. இந்த அபி என்ன இப்படி புரட்டி போட்டாலே அப்படின்னு நினைக்கிறாங்க. நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்லுன்ற மாதிரி அப்படியே ராகவ் என்ன பண்ணுறாங்க, அபி இப்படி சொன்ன உடனே எப்போ பார்த்தாலும் நம்மக்கிட்ட மல்லுக்கு நிற்பாளே, இப்போ என்ன எப்படி நமக்கு ஏற்ற மாதிரி பேசிட்டாலே, நம்ம மேலே இவ்வளோ நம்பிக்கையாக பேசுகிறாளே அப்படின்னு சொல்லி மனசு அப்படியே சந்தோஷப்படுது அபியை நினச்சி. அதுக்கப்புறம் அபி சொல்கிறாங்க, யார் இந்த வேலையை செஞ்சுருப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், வாங்க நம்ம அங்கே போவோம், அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னுட்டு அவங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே பாண்டியன் மேலே திரும்புது. ச்சே, அந்த பாண்டியனை அப்படி பண்ணிட்டான், அந்த காசுக்கு இந்த ஒரு ஒரு ஜவுளி கடைக்காண்டி அவன்கிட்ட இல்லாத பணமா, நகை கடையா ஜவுளி கடையா, என்னோட ஒரு சின்ன கடை இதை போய் பறிக்க நினைக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இன்னைக்கு சும்மா விடக்கூடாதுன்னு எல்லாருமே அவனை கடையை நோக்கி போகிறாங்க. பாண்டியனை பிடிச்சி இன்னைக்கு சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அபியை பார்த்து ஆகாஷ் ராவும் ரொம்ப thanks அபி, எங்களை நீங்கள் நம்புனதுக்கு அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல, எனக்கு குட்டி பாசை பற்றி தெரியும், உங்களையும் எனக்கு தெரியும், நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு எனக்கு கொஞ்ச நாளில் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே அபியை வச்ச கண்ணு வாங்காமல் ராகவ் பார்க்குறாங்க நன்றி சொல்கிற மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.